ஒரு பாட்டுக்கு MS Viswanathan அவர்கள் 4 வெவ்வேறு அற்புதமான டியூன்களை போடுறாரு. இதுல ஒரு டியூன் தயாரிப்பாளருக்கும், ஒரு டியூன் இயக்குனருக்கும், ஒரு டியூன் கவிஞர் கண்ணதாசனுக்கும், ஒரு டியூன் MS Viswanathan அவர்களுக்குமே ரொம்ப பிடிச்சி போயிடுது. இந்த 4 டியூன்ல இருந்து எதை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்தபோது அங்க வந்த ஒரு போஸ்ட் மாஸ்டர் கிட்ட இந்த பொறுப்பை kavignar kannadasan அவர்கள் ஒப்படைக்கிறாரு. அந்த போஸ்ட் மாஸ்டர் யாரோட டியூனை தேர்ந்தெடுத்தாரு, அதற்கு kavignar kannadasan எழுதிய பாடல் என்ன, இந்த சம்பவம் எப்படி நடந்தது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். 1967வது வருஷம் நடிகரும் தயாரிப்பாளருமான பாலாஜி அவர்கள் சிவாஜி கணேசனை கதாநாயகனாக வச்சு ஒரு படம் ஒன்று ஆரம்பிக்கிறாரு. படத்தோட பேரு தங்கை. அந்த படத்துக்கு அன்னைக்கு புகழ்பெற்ற இயக்குனராக இருந்த ஏசி திருலோகச்சந்திர இயக்குனராக முடிவு பண்றாரு. அதே மாதிரி படத்துல இசையமைப்பாளராக புகழ்பெற்ற இசையமைப்பாளர் MS Viswanathan அவர்கள் உள்ள வராரு. படத்துல அத்தனை பாடல்களையும் எழுத வேண்டிய பொறுப்பு kavignar kannadasan வசம் போகுது. அதே மாதிரி ஏசி திருலோகச்சந்தர் சிவாஜி கணேசன் அப்படிங்கிற வெற்றி கூட்டணி தொடங்கியதும் இந்த படத்துல இருந்துதான். ஒரு படம் அப்படின்னு சொன்னாலே அந்த படத்துல முதல் வேலை என்ன அப்படின்னா படத்துக்கான பாடல்களை உருவாக்குறது. இந்த பாடல் கம்போசிங்காக சுஜாதா பிலிம்ஸ் ஆபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒண்ணு கூடுறாங்க. படத்துடைய ப்ரொடியூசர் பாலாஜி, படத்துடைய இயக்குனர் ஏசி திருலோகச்சந்தர், இசையமைப்பாளர் MS Viswanathan, பாடல்களை எழுத போற கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் எல்லாம் வந்துடுறாங்க. இப்போ ஒரு பாட்டு அப்படின்னு சொன்னா அந்த பாட்டுக்கான சுச்சுவேஷன் ஒன்று இருக்கும் இல்லையா? இந்த படத்துல இந்த பாட்டுக்கான சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு சொன்னா, கதாநாயகி KR விஜயாவுக்கு ஒரு பிறந்தநாள் விழா நடக்குதுங்க. அதுக்கு கதாநாயகன் சிவாஜி கணேசன் அவர்கள் போறாரு. அங்க அவர் எதேச்சா ஒரு பாட்டு பாடுற மாதிரியாக ஒரு சுச்சுவேஷன் வந்துருது பர்த்டே ஃபங்க்ஷன்ல. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கதாநாயகிக்கு வேற ஒருத்தர மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி பார்த்து வச்சிருக்காங்க. ஆனா சிவாஜி பாடக்கூடிய அந்த பாடல் அவங்கள ரொம்பவே கவர்ந்து இவர் மேல அவங்க வந்து ஒரு காதல் வயப்படுற மாதிரி காட்சி. அப்ப இப்ப பர்த்டே பார்ட்டியில வரக்கூடிய ஒரு பாடல் அப்படின்னா அது வெஸ்டர்ன் டைப்ல தானே இருக்கும். அதனால இந்த பாடல் சிறப்பா வரணும் அப்படிங்கிறதுக்காக முதல்ல டியூனை போட்டுட்டு அதற்கு பிறகு அந்த பாடலுக்கான வரிகளை எழுதலாம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து முடிவு பண்ணிடுறாங்க. MS Viswanathan அவர்கள் டியூன்களை போட ஆரம்பிக்கிறாரு. இப்ப முதல்ல ஒரு டியூனை போடுறாரு. இந்த டியூன் ரொம்பவே நல்லா இருக்குது. குறிப்பா kavignar kannadasan அவர்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுது. ஏன்னா அவர் தானே பாட்டு எழுத போறாரு. இந்த டியூன் நல்லா இருக்குது, நான் இதுக்கே பாட்டு எழுதுறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா படத்துடைய தயாரிப்பாளரான பாலாஜி அவர்களுக்கு அந்த டியூன்ல கொஞ்சம் பிடித்தம் இல்லை. இல்ல இந்த டியூன் வேணாம், இதை விட சிறப்பா இன்னொரு டியூன் ஒன்று போடுங்களேன் அப்படின்னு சொல்றாரு. பொதுவா MS Viswanathan அவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இயக்குனரும் தயாரிப்பாளரும் திருப்தியாகும் வரை பல டியூன்களை தொடர்ந்து உருவாக்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து திறமை படைத்தவர். அதனால அவர்கிட்ட இல்லாம இல்லை. சரி உங்களுக்கு வந்து பிடிக்கல அப்படிதானே, சரிங்க நான் வேற டியூன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவதா ஒரு டியூன் போடுறாரு. யாருக்காக? படத்துடைய ப்ரொடியூசர் பாலாஜி அவர்களுக்காக. அந்த டியூன் அவருக்கு ரொம்பவே பிடிச்சிருது. ஆனா பக்கத்துல உட்கார்ந்திருந்த படத்தோட இயக்குனர் ஏசி திருலோகச்சந்தர் அவர்களுக்கு அந்த டியூன் பிடிக்கல. இல்ல இந்த டியூன் ஒரு மாதிரியா இருக்குது, வேற டியூன் போடுங்களேன் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. சரி உங்களுக்காக நான் வேற ஒரு டியூன் போடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணாவதா இன்னொரு டியூனை உருவாக்குறாரு எம்.எஸ். விஸ்வநாதன். அது படத்துடைய இயக்குனருக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. இப்போ எம்.எஸ். விஸ்வநாதனுக்கு இந்த டியூன்ல கொஞ்சம் அந்த அளவுக்கு பிடித்தம் இல்லை, எனக்கு திருப்தியா இல்லை, இந்த டியூனை நான் கொஞ்சம் மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாலாவதா ஒரு டியூன் ஒன்று போறாரு. அது எம்.எஸ். விஸ்வநாதனுக்கு ரொம்ப பிடிச்சிருது. ஆனா இது என்ன ஆகுதுன்னா, கவிஞர் கண்ணதாசனுக்கு எந்த டியூன் பிடிச்சது, அந்த முதல் டியூன், கவிஞர் வந்து அந்த டியூன் தான் வேணும்னு அடம் பிடிக்கிறாரு. அதே மாதிரி இயக்குனரும் தயாரிப்பாளரும் இந்த ரெண்டாவது மூணாவதா போட்டாங்களே அந்தந்த டியூன் தான் வேணும் அப்படின்னு அவங்களும் விடாப்பிடியா நிக்கிறாங்க. எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்களுக்கும் நாலாவதா போட்ட டியூன் தான் பிடிச்சிருக்குது. இப்போ என்ன பண்றது அப்படிங்கிறது உங்களுக்குள்ள வந்து ஒரு முடிவெடுக்க முடியல. ஒரு சின்ன செல்லமான ஒரு சண்டை, ஒரு பிரேம கலகம் உருவாகுது, எதை வந்து தேர்ந்தெடுப்பது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே கோபமான கவிஞர் கண்ணதாசன் எம்எஸ்வி பக்கம் திரும்பி, ஏன்டா விசு ஒரு பாட்டுக்கு இந்த மாதிரி நாலஞ்சு டியூன் போட்டு குழப்புற, ஒரே ஒரு டியூனை போட்டு இதுதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா எப்பதான் நம்ம இந்த பாடலை முடிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே எம்.எஸ். விஸ்வநாதன் சொல்லியிருக்காரு, கவிஞரே வயசுலையும் சரி அனுபவத்திலையும் சரி நீங்க தான் பெரியவர், இந்த பிரச்சனைக்கு நீங்களே ஒரு தீர்வு சொல்லிருங்க அப்படின்னோன்னா கவிஞர் கண்ணதாசன் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு, இந்த 4 டியூன்ல இருந்து எதை எடுக்கிறது அப்படின்னு சொல்லி. அந்த நேரத்தில் யாரோ ஒருத்தங்க காலிங் பெல் அமுக்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்டிருக்குது. ஆஃபீஸ் பாயை போய் இவங்க பார்த்துட்டு வர சொல்றாங்க. அவர் பார்த்துட்டு வந்துட்டு சொல்றாரு, இந்த மாதிரி தபால் கொடுக்கறதுக்கு போஸ்ட்மேன் வந்து வெளியே நிற்கிறாரு அப்படின்னு சொல்லி. அப்ப கண்ணதாசன் யோசிச்சுக்கிட்டு இருக்காரா, அவருக்கு டக்குன்னு ஒரு யோசனை வருது, இது தபால்காரர் வெளியே நிற்கிறாரா, சரி அவரை போய் இங்க உள்ள கூட்டிட்டு வா அப்படின்னு இருக்காரு. இதை சொன்ன உடனே ப்ரொடியூசர் பாலாஜி அவர்களுக்கே சந்தேகம், நம்ம இருக்கிறது கம்போசிங் ரூம், இங்கே எதுக்கு ஒரு போஸ்ட்மேன் எல்லாம் வர சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு கேட்டிருக்காரு. கவிஞரை இப்போ எதுக்கு போஸ்ட்மேன் எல்லாம் கம்போசிங் ரூமுக்குள்ள வர சொல்றீங்க அப்படின்னு. உடனே கவிஞர் சொல்லியிருக்காரு, நம்மளால வந்து ஒரு முடிவெடுக்க முடியல, அதனால மக்கள் பிரதிநிதிகிட்ட நான் இதை பத்தி கருத்து கேட்க போறேன் அப்படின்னு இருக்காரு. இதை சொன்ன உடனே 3 பேருக்குமே ஒன்றும் புரியல. இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது சினிமா பாடலுடைய ஒரு கம்போசிங்கு, இதுல போய் போஸ்ட்மேன் கிட்ட போய் இவர் என்ன கருத்து கேட்க போறாரு அப்படின்னு அவங்களுக்கு ஒன்றும் புரியல. இருந்தாலும் ஆர்வமா கவிஞர் என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ போஸ்ட்மேன் உள்ள வந்தாரு. வந்தோடனே கவிஞர் சொல்லியிருக்காரு, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், ஒரு 20 நிமிஷம் எங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி தர முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. கவிஞர் கண்ணதாசன் அவர்களையும் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்களையும் இன்னும் பிற பெரிய மனுஷங்களையும் நேரில் பார்த்தோன்னா அந்த போஸ்ட்மேனுக்கு உற்சாகம் தாங்க முடியல. என்னங்க ஐயா இப்படி கேட்டுட்டீங்க, எந்த விஷயமா இருந்தாலும் சொல்லுங்க, எவ்வளவு நேரமா இருந்தாலும் நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு இருக்காரு. உடனே கவிஞர் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு, படத்துல சிவாஜி பாடுற மாதிரி ஒரு பாடலுக்கு இங்க கம்போசிங் பண்ணிட்டு இருக்கோம், இதுக்கு நாங்கள் 4 டியூன் போட்டு வச்சிருக்கோம், இதுல எதை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு ஒரு சின்ன குழப்பம். இப்ப எம்.எஸ். விஸ்வநாதனை இந்த 4 டியூனையுமே உங்களுக்கு நான் வாசிச்சு காமிக்க சொல்றேன், உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை சொல்லுங்க, அதான் அந்த படத்துல வைக்க போறோம், அதை தான் சிவாஜி கணேசன் படத்துல வந்து பாட போறாரு அப்படின்னு இருக்காரு. இதை கேட்டோன்னா அந்த போஸ்ட்மேனுக்கு உற்சாகம் தாங்க முடியல. எது எனக்கு நேரடியா எம்.எஸ். விஸ்வநாதன் வாசிச்சு காமிக்க போறாரா, நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த பாடலை தான் சிவாஜி கணேசன் படத்துல பாட போறாரா அப்படின்னு சொல்லி ரொம்ப உற்சாகமா அதுக்கு வந்து ஒத்துக்கிறாரு. உடனே கவிஞர் கண்ணதாசன் எம்.எஸ். விஸ்வநாதன் பக்கம் திரும்பி, டேய் விசு, அந்த 4 டியூனையும் இந்த போஸ்ட்மேனுக்கு கொஞ்சம் வாசிச்சு காட்டு அப்படின்னு இருக்காரு. எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த இசையமைப்பாளர், பிஸியான ஒரு மியூசிக் டைரக்டர். கொஞ்சம் கூட அவர் கோவமே படலை, கொஞ்சம் கூட அவருக்கு கர்வமே இல்லை. கவிஞர் கண்ணதாசன் சொன்னதுனால அந்த 4 டியூனையும் மறுபடியும் இந்த போஸ்ட் மாஸ்டருக்கு போஸ்ட்மேனுக்கு வாசிச்சு காமிச்சிருக்காரு. இந்த போஸ்ட்மேனு 4 டியூனையும் கவனமாக கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. ஏதோ ஒரு டியூனை வந்து சொல்ல போறாரு. இப்போ இது அவங்க 4 பேர் மட்டும் இல்லை, அந்த கம்போசிங் ரூம்ல அந்த ஆஃபீஸில் வேலை பார்த்தா நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இந்த போஸ்ட் மாஸ்டர் எதை தேர்ந்தெடுக்க போறாரு அப்படின்னு எல்லாருக்குமே ஆர்வம், இவங்க 4 பேரும் உட்பட. ஏன்னா இவங்க எல்லாருக்கும் ஒரு டியூன் பிடிச்சிருக்கு இல்லையா? கவிஞருக்கு ஒரு டியூன் பிடிச்சிருக்கு, ப்ரொடியூசருக்கு ஒரு டியூன் பிடிச்சிருக்கு, இயக்குனருக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, இசையமைப்பாளருக்கு ஒன்று பிடிச்சிருக்கு. இவங்க உட்பட எதை அந்த போஸ்ட்மேன் சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நாளையும் பொறுமையாக கேட்ட அந்த போஸ்ட்மேன் என்ன சொன்னார்னா, கவிஞரே இதை பற்றி நமக்கு எதுவும் தெரியாது, நீங்கள் பெரிய மனுஷன், அதனால நீங்கள் கேட்டதுக்காக நான் சொல்கிறேன். எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் வாசிச்ச அந்த 3வது டியூன் இருக்கு இல்லையா, அது ரொம்பவே நல்லா இருக்குது, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னு இந்த போஸ்ட்மேன் சொன்ன உடனே இயக்குனர் ஏசி திருலோச்சந்தருக்கு உற்சாகம் தாங்கல. அவர் எந்திரிச்சு நின்று அப்படி கை தட்டிக்கிட்டே சொல்லியிருக்காரு, பாத்தீங்களா மக்கள் மனசு உங்க 3 பேரை விட எனக்கு தான் நல்லா தெரிஞ்சிருக்குது. ஒரு இயக்குனருங்கிற முறையில நான் தேர்ந்தெடுத்த டியூனை தான் மக்கள் பிரதிநிதியா இருக்கக்கூடிய இந்த போஸ்ட்மேனும் தேர்ந்தெடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிருக்காரு. இவர் இந்த மாதிரி சொன்னோன்னே எல்லாரும் தங்களை மறந்து சிரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் kavignar kannadasan அந்த போஸ்ட்மேனை கூப்பிட்டு, ஐயா நீங்க தேர்ந்தெடுத்த இந்த டியூனை தான் நாங்கள் படத்தில் வைக்க போறோம், அதை தான் சிவாஜி பாட போறாரு அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லி அனுப்பிட்டு எம்எஸ்வி பக்கம் திரும்பிட்டே, விசு நம்மளால தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையை அந்த போஸ்ட் மாஸ்டர் நமக்கு தீர்த்து வச்சுட்டு போயிட்டாரு, இந்த பாட்டுக்கு இதுதான் டியூன், அந்த டியூனை வாசி அந்த பாடலுக்கான வரிகளை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த தபால்காரர் தேர்ந்தெடுத்த அந்த மெட்டை மிகச்சிறந்த இசையமைப்பாளரான எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் வாசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. உடனே கவிஞர் இந்த பாடலுக்கான வரிகளை போட ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு அற்புதமான பாடல் ஒன்று அந்த இடத்திலே பிறந்திருக்கிறது. இந்த பாடல் தான் திரைப்படத்தில் இடம்பெற்று மிகப்பெரிய வெற்றியடைந்தது. அந்த தபால்காரர் தேர்ந்தெடுத்த அந்த மெட்டுக்கு கவிஞர் எழுதின பாடல் எது அப்படின்னு தானே கேட்குறீங்க. கேட்டவரெல்லாம் பாடலாம், என் பாட்டுக்கு தாளம் போடலாம் அப்படிங்கிற பாடல்.
கேட்டவரெல்லாம் பாடலாம், என் பாட்டுக்கு தாளம் போடலாம்.
கேட்டவரெல்லாம் பாடலாம், என் பாட்டுக்கு தாளம் போடலாம். பாட்டினிலே பொருள் இருக்கும், பாவையரின் கதை இருக்கும், மனமும் குளிரும் முகமும் மலரும் ஓகோ ஓகோன்னு அழகா பல்லவி எழுதி முடிச்சிருப்பாரு. சரணத்துல வந்து பாத்தீங்கன்னா சீட்டுக்கட்டு ராணி மாப்பிள்ளை பார்க்க ஊர்வலம் போனால் ஒரு நாளில் அப்படின்னு சொல்லி அழகான ஒரு கதையை கொண்டாந்து சரணத்துக்குள்ள வச்சு kavignar kannadasan அழகா பாடலை முடிச்சிருப்பாரு. பின்னாளில் இந்த சம்பவத்தை பத்தி ஸ்லாகிச்சு எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் சொல்லும் போது சொல்லுவாரு, எனக்கு ஒன்று பிடிச்சது, ப்ரொடியூசருக்கு ஒரு டியூன் பிடிச்சது, டைரக்டருக்கு ஒரு டியூன் பிடிச்சது, கவிஞருக்கு ஒரு டியூன் பிடிச்சது, மொத்தத்தில் இந்த பாடலை முடிக்கிறதுக்குள்ள எங்க எல்லாருக்கும் பைத்தியம் பிடிச்சது அப்படின்னு சொல்லி நகைச்சுவையா ஸ்லாகிச்சு இந்த பாடலை பத்தி சொல்லுவார். இந்த சம்பவத்திற்கு பிறகு ஒரு பாட்டுக்கு 4-5 டியூன் எம்.எஸ். விஸ்வநாதன் போடும்போது வந்து பாத்தீங்கன்னா kavignar kannadasan விளையாட்டா சொல்லுவாராம், யாராவது வெளியில போஸ்ட் மாஸ்டர் வந்து நிக்கிறாரா பாரு அப்படின்னு சொல்லி கலாச்சிக்கிட்டே இருப்பாராம். இப்படி ஒரு பாடலுக்கு எந்த டியூனை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிற ஒரு சின்ன சர்ச்சை வந்தபோது அதுக்கு வெளியிலிருந்து ஒரு நபர் வந்து அதுக்கு ஒரு கருத்து சொன்னது அப்படிங்கிற அந்த விஷயத்தை இவங்க வேடிக்கையாக கடந்து போயிட்டாங்க. ஆனால் உண்மையில யோசிச்சு பார்த்தீங்கன்னா அது ஒரு வேடிக்கையான விஷயமா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஏன்னா kavignar kannadasan ஒரு மிகப்பெரிய அறிவாளி. ஒரு சாதாரண ஒரு மனிதர்கிட்ட கூப்பிட்டு அதுவும் குறிப்பாக பாடல் எழுதுறதுல ஒரு அபிப்பிராயம் கேட்கணுமா அப்படிங்கிற விஷயமா அவருக்கு தோணவே இல்லை. ஏன்னா தலைகணம் அப்படிங்கிறது கவிஞர் கண்ணதாசனுக்கு கொஞ்சம் கூட கிடையாது. சரி, கவிஞர் இப்படி சொல்றாரு அப்படிங்கிறதுனால படத்துடைய ப்ரொடியூசர் பாலாஜி நினைச்சிருந்தா கோவப்பட்டிருக்கலாம். இயக்குனர் ஏசி திருலோச்சந்தர் மிகப்பெரிய அறிவாளி, அவர் நினைச்சிருந்தா கோவப்பட்டிருக்கலாம். படத்துடைய இசையமைப்பாளர் MS Viswanathan நினைச்சிருந்தா கோவப்பட்டிருக்கலாம். என்னங்க என்னுடைய படத்துல வரக்கூடிய ஒரு பாடலுக்கு நீங்க ஒரு போஸ்ட் மாஸ்டரை கூப்பிட்டு நீங்க கருத்து கேட்குறீங்களே அப்படின்னு கோவப்பட்டு கருத்துக்களை சொல்லியிருக்கலாம். ஆனா அவங்க அந்த மாதிரி நடந்துக்கல. நல்ல ஒரு விஷயம் எங்கிருந்து வந்தாலும் யார்கிட்ட இருந்து வந்தாலும் நம்ம ஏத்துக்கலாம் அப்படிங்கிற பக்குவத்தோடு இருந்தாங்க. தலை கணம் அப்படிங்கிறது அவங்க கிட்ட இல்லை, கலை கணம் மட்டுமே அவங்க கிட்ட அதிகமாக இருந்தது. அதனால தான் அவங்க உயர்வான இடத்துல இருந்தாங்க. உயர்வான இடத்துல அவங்க இருந்ததுனால தான் அவங்க கிட்ட இருந்து உயர்வான கலைப்படைப்புகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருந்தது. அதனால ஒரு விஷயம் நல்லா இருந்தால் போதும், அது எங்கிருந்து வந்தாலும் யார்கிட்ட இருந்து வந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற வாழ்க்கை பாடத்தை இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. இப்படிப்பட்ட ஆச்சரியமான விஷயங்கள் எல்லாம் ஒரு மனிதருடைய வாழ்க்கையில நடந்திருக்குது அப்படின்னு சொன்னா அதுதாங்க நம்ம kavignar kannadasan அவர்கள். அதனாலதான் அவருடைய பாடல்களை விட அந்த பாடல் பிறந்த கதைகள் ரொம்பவே சுவாரஸ்யமானது அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த வகையில் இந்த வீடியோல ஒரு பாடல் பிறந்த கதையை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களையெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.